கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், வேத புத்தகத்திலே இந்த வார்த்தை மிகவும் அதிகமாக நமக்கு பிடித்ததான ஒரு வார்த்தை, நம்முடைய மனதை மிகவும் அதிகமாக தொட்டதான ஒரு வார்த்தை. என்ன சொல்லுகிறது? நம்முடைய தேவன் நம்முடைய தடைகளை நீக்கி போடுகிறார் என்பதாக. நம்முடைய தடைகளை நீக்கி போடுவதற்காக கர்த்தர் நமக்கு முன்னே செல்கிறார் என்பதாக இந்த வார்த்தைகள் குறிப்பிட்டிருக்கிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பல நாட்களாக பலவிதமான தடைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல விஷயங்களிலே பல தடைகள், வேலை ஸ்தலங்களிலே பல தடைகள், நம்முடைய பொருளாதாரத்திலே பல தடைகள், ஒவ்வொரு காரியங்களிலும் பலவிதமான தடைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் நினைக்கிறோம், இன்றைக்கு இந்த விஷயம் முடிந்து விடாதா, இன்றைக்கு இந்த காரியம் நிறைவேறி விடாதா, இந்த வேலை இப்படியாக தடைப்பட்டு நிற்கிறதே, இந்த வேலை இன்றைக்கு முடிந்து விடாதா என்று சொல்லி பல நாட்களாக பல வருடங்களாக நாம் காத்திருக்கிறோம். அந்த வேலை நிறைவேறாதபடினாலே, அந்த வேலை நடக்காதனாலே நம்முடைய இருதயமானது மிகவும் சோர்ந்து போகிறது. எப்போதுதான் இந்த வேலை முடியும் தெரியவில்லையே, எப்போதுதான் இந்த பிரச்சனை முடியும் என்று தெரியவில்லையே என்று சொல்லி நாம் காத்திருந்து காத்திருந்து நம்முடைய கண்கள் பூத்து போகிறது. அருமையானவர்களே, கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவாராம். எப்பேற்பட்ட தடைகளானாலும் நம்முடைய தடைகள் எல்லாம் கர்த்தர் உடைக்க வல்லவராக இருக்கிறார். தடைகளை நீக்கி போட தேவன் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றைய நாளிலே உங்களுடைய தடைகளை கர்த்தர் மாற்றுவார். என்ன தடைகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறது? பொருளாதாரத்தில் தடைப்பட்டு காணப்படுகிறீர்களா? குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு காணப்படுகிறதா? வீட்டு கட்டி அது அப்படியே குறையோடு கூட நிற்கிறதா? அது கட்ட முடியாதபடி தடைப்பட்டு நிற்கிறதா? ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தடை உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறது. பாருங்கள், வேத வசனம் சொல்கிறது, தடைகளை உண்டாக்குறவன் சாத்தான், தடைகளை உண்டாக்குறவன் பிசாசு. அன்றைக்கு ஜெபித்து கொண்டிருந்த தானியேல் ஜெபித்து கொண்டிருக்கும் போது சாத்தான் தடை செய்தானா? சாத்தான் ஜெபத்திற்கு தடை பண்ணினானா? ஆமேன். தேவதூதன் சொல்லுகிறான், நீ ஜெபம் பண்ண ஆரம்பித்தாய், ஆனால் பிசாசு தடை செய்தான், ஆனால் அவை அந்த தடைகளெல்லாம் உடைத்து நான் வந்துவிட்டேன் என்பதாக தேவதூதன் கூறுகிறார். ஆம், தெய்வ பிள்ளைகளே, நாம் ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையிலே நம்முடைய ஜெபம் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்து கொள்ளப்பட முடியாதபடி சாத்தான் ஒருவேளை தடை செய்யலாம். கர்த்தர் இந்த நாளிலே சத்துருவினால் வருகிற தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். அந்தகார கிரியினால் வருகிற தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தடைகளை உண்டாக்கி வைத்திருக்கிறானோ, எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிஸ்னஸுக்கு விரோதமாய் காணப்படுகிற தடைகள், உங்களுடைய வேலைக்கு விரோதமாய் காணப்படுகிற தடைகள், உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் காணப்படுகிற தடைகள், உங்கள் பொருளாதாரத்தின் பெருக்கத்தை தடை பண்ணுகிற சத்ருவின் வல்லமைகள் எல்லாம் கர்த்தர் இந்த நாளிலே நிர்மூலமாக்க போகிறார். பாருங்கள், மோசே நாட்களிலே ஒரு காரியம் அங்கே நடைபெற்றது. ஆமேன். பார்வோன் சொன்னார், ஆமேன், ஆண் பிள்ளைகள் பிறக்கமானால் அந்த ஆண் பிள்ளைகள் எல்லாம் உயிரோடு கொன்று போடுங்கள் என்பதாக. ஆமேன், ஸ்தோத்திரம். ஆமேன், ஸ்தோத்திரம். அங்கே பார்வோன் சொன்னார். ஆம் அருமையானவர்களே, பார்த்தீர்களா? சத்ரு அங்கே ஒரு தடையை உண்டாக்கினான். ஆண் பிள்ளைகளெல்லாம் கொன்று போட்டு விடுங்கள். அங்கே அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தடையை உண்டாக்கினான். ஆனால் கர்த்தரோ ஒரு அற்புதத்தை செய்தார். கர்த்தரோ ஒரு அதிசயத்தை செய்தார். கர்த்தரோ ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார் அங்கே. அல்லேலூயா. அங்கே ஆண் பிள்ளைகளை காப்பாற்றும்படியாக மருத்துவச்சிகளுக்கு கர்த்தர் கிரியை செய்தார். மருத்துவச்சிகளுக்கு தேவன் உதவி செய்தார். ஆம் பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் எழும்புகிற பிசாசுடைய செயல்களை, நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்ருவின் செயல்களை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போட வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான இந்த கால்வேளை, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட செபிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகளை கர்த்தர் மாற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தடைகளை உண்டாக்குகிற பிசாசுடைய கிரியைகளை, தடைகளை உண்டாக்குகிற மனுஷீக வல்லமைகளை, தடைகளை உண்டாக்குகிற அந்தகாரத்தின் கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான அந்தகாரத்தின் கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே ஒன்றுமில்லாதபடி கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியாய், நாசமாக்கி போடும்படியாய் செபிக்கிறேன். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். அல்லேலூயா. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஐயா, இது நடக்க மாட்டேன் ஆண்டவரே, இந்த விஷயம் முடிய மாட்டேன் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகளை கர்த்தர் மாற்ற முடியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் மாற்ற முடியாய் ஜெபிக்கிறேன். எல்லா தடையை உண்டாக்குகிற அந்தகாரத்தின் வல்லமைகள் விலகட்டும் ஆண்டவரே. எல்லா தடையை உண்டாக்குகிற பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். எல்லா தடைகளும் விலகுவதாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகுவதாக. தடைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிற பொல்லாத வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறோம் இந்த வேளையில. அப்பா இறங்கட்டும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, விடுதலை ஆக்குகிற வல்லமை இப்பொழுதே இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் எல்லாம் தடையை உண்டாக்குற பார்வோனின் சேனைகளை, தடையை உண்டாக்குற பார்வோனின் சேனைகளை இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்பட்டு கட்டுகிறேன். இந்த வேளையில கூட எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகள் அல்லேலூயா கட்டப்படுவதாக. மந்திர வல்லமைகள், மாந்திரிக கிரியைகள், ஏவலின் ஆவிகள், வெள்ளி சுடித்தின் வல்லமைகள், ஏதோ எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக.
கட்டப்படுவதாக, அந்தகார கிரியைகள் கட்டப்படுவதாக, அசுத்த ஆவிகள் கட்டப்படுவதாக, சத்ருவின் வல்லமைகளை நிர்மூலமாக்கி போடுகிறேன் தகப்பனே. ஐயா, அந்த காரியங்கள் நடக்கணும் ஆண்டவரே, இந்த காரியங்கள் நிறைவேறணும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. நடக்க முடியாத இருக்கிற காரியம் நடந்து முடியும் ஆண்டவரே. நிறைவேற முடியாத இருக்கிற காரியம் நிறைவேற முடிய வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைக்கே நீ செய்வீராக, இப்பொழுதே செய்வீராக. வேதம் சொல்கிறதே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உம் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே சிலுவையில இப்போதே என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை உண்டாக்குங்க. ஆமென். பல நாளாய் நீண்டு கொண்டே போகிற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தேவன் ஏற்படுத்தி தாங்க ஆண்டவரே. பல நாட்களாய் ஆண்டவரே ஓடிக்கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை அது சீக்கிரத்தில் கர்த்தர் உண்டாக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் என்று சொன்னீரே, அது சீக்கிரத்தில் என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரட்டும் ஆண்டவரே. அது சீக்கிரத்தில் என்னுடைய எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு வரட்டும் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, சேனைகளின் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவீராக ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகளெல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. கடனை கட்ட முடியாதபடி இருக்கிற தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே. சரீரத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி காணப்படுகிற தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே. இப்பொழுது ஒவ்வொரு வியாதிஸ்தர்களும் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக, ஒவ்வொரு வியாதிஸ்தர்களும் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இப்பொழுது ஒவ்வொரு கடன் பிரச்சனையில் இருக்கிற பிள்ளைகள் கடன்களை அடைக்கக்கூடிய வழிகளை கர்த்தர் திறந்து கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் எல்லா கடன் பிரச்சனைகள் மறைந்து போவதாக. கடனை அடைக்கக்கூடிய வழிகளை வாசல்களை தேவன் திறந்து கொடுப்பீராக. அதற்கு தடையாக இருக்கிற அந்தகாரத்தின் வல்லமைகளை அதமாக்கி போடுகிற இந்த வேளையில அல்லேலூயா. இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியம் அவர்களுக்கு நிறைவேற வேண்டும், ஏதோ ஒரு காரியங்கள் நடந்து முடிய வேண்டும். அதை சத்துரு தடை பண்ணி வைத்திருக்கிறானே, சத்துருவே இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன். எல்லா மனுஷிக வல்லமைகள், மனுஷிக திட்டங்கள், மனுஷிக செயல்பாடுகளை இயேசுவின் நாமத்தில் அதமாக்கி போடுகிறான் ஆண்டவரே. மனிதர்களால் உண்டாகிற தடைகள், மனிதர்களால் உண்டாகிற தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக ஆண்டவரே. எந்தெந்த மனிதர்கள் தடையை உண்டாக்குகிறார்களோ, எந்தெந்த மனிதர்களால் தடைகள் வருகிறதோ அந்த மனிதர்களை கர்த்தர் அப்புறப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்துங்க ராஜா. அல்லேலூயா. வேலை கிடைக்காதபடி தடைகள், அநேகருடைய வாழ்க்கையில வேலை கிடைக்காதபடி தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே, விலகட்டும் ஆண்டவரே. இந்த வேலையில கூட ப்ரமோஷன் கிடைக்க முடியாதபடி தடைகள் விலகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும் ஆண்டவரே. தடைகள் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை நீக்கி போடுகிறவர், எல்லா தடைகளை நீக்கி போடுவீராக. வர வேண்டிய பணம் வராதபடி தடையா இருக்கிறதே, வர வேண்டிய பணங்கள் வராத தடையா இருக்கிறதே, நீக்கி போடுங்க ஆண்டவரே. அந்த தடைகளை நீக்கி தகப்பனே, எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், எங்களுக்கு வர வேண்டிய ஐஸ்வர்யங்கள் வருவதாக இயேசுவின் நாமத்தில். சேனைகளின் கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளை கர்த்தர் உடைக்கிறதுக்காய் நன்றி. பிசாசின் கிரியினால் வருகிற தடைகள், மனுஷர்களால் வருகிற தடைகள், அரசாங்கம் கொண்டு வருகிற தடைகளை எல்லாம் நீக்கி போடுங்க ஆண்டவரே. ஒருவரும் ஆண்டவரே இந்த தடைகளினால் சோர்ந்து போகாதபடி அப்பா அந்த மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாம். எல்லாருடைய தடைகளையும் கர்த்தனை நீக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவர் எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிறதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொருவரும் ஜீவனுள்ள சாட்சிகளாய் நிற்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக இடைவிடாமல் நாங்கள் எப்பொழுதும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.